ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது வந்து விருச்சிக லக்ன நண்பர்களுக்கான எட்டு நாட்களுக்கான பலன். நவம்பர் இருபத்தைந்து முதல் டிசம்பர் ரெண்டாம் தேதி வரை உள்ள எட்டு நாட்களுக்கு பலன்களை பார்ப்போம். சந்திரன் நம்ம லக்னத்திலிருந்து எந்த வீட்டில் எந்த நட்சத்திரத்தில் போகிறாரோ அதை சார்ந்து நமக்கு பலன்கள். நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை உத்தர நட்சத்திரம். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமான கன்னிராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. இந்த நாள் நமக்கு வந்து சாதகமாக இருக்கும். மனசில் எதிர்பார்த்த நிகழ்வுகளெல்லாம் நடக்கிறதுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் நமக்கு பண வரவுக்கும் நல்லாயிருக்கும், உழைப்புக்கும் நல்லாயிருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் வந்து ஒரு மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் திறமையாகவும் செயல்படுவதற்கு நல்ல நாள். உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. பட் இருந்தாலும் பெருசாக பாதிப்பில்லை. இப்போ நம்ம திருமணம், வரன் பார்க்குறது இது மாதிரி காரியங்களை இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கலாம். நவம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அஸ்த நட்சத்திரம். இந்த நாளில் வந்து நமக்கு இறை பலம் கூடிய நாள். அதாவது கோயிலுக்கு போகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களை எடுக்கிறது, முன்னோர்கள் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது, தாய்மார்கள் சம்மந்தப்பட்டது, தாயார் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் நன்மை பயக்கும். நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற கேதுவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால நம்முடைய எதிர்பாராத நண்பர்கள் வகையில் கூட நமக்கு வருமானங்கள், ஆதாயங்கள், மகிழ்ச்சிகள் பெருகும். ஐடி லைனில் இருக்கவங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கவங்க மற்றும் கலைத்தொழில், சினிமா போன்ற கலைத்துறையில் இருக்கவங்க அனைத்துக்கும் நல்லாயிருக்கும். இடம் சார்ந்த வேலைகள் பார்க்குறவங்க, இப்போ ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் வகை மற்றும் நம்ம வந்து ஒரு ட்ராவலிங் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில்களில் வந்து இன்றைக்கி வந்து ப்ராசஸிங் நல்லாயிருக்கும். அதாவது ட்ரேடிங் இல்லாமல் ப்ராசஸிங்க்கு நல்லாயிருக்கும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை சித்திரை நட்சத்திரம். சாயந்தரம் ஆறு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் கன்னிராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரம். அதுக்கு மேலே மாலைக்கு மேலே துளாராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரம். அப்போ பதினொன்றாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் சந்திரன் செவ்வாய் போல் பலன் கொடுக்குறாரு. செவ்வாய் கிரகம் சனியாகவும் சந்திரனாகவும் செயல்படுறாரு. அதனால் நமக்கு வந்து ஒரு வேலை சார்ந்த, உற்பத்தி சார்ந்த ஒரு இடம், வாகனம், ப்ரொடக்ஷன் லைனு இதுக்கெல்லாம் ச சிறப்பாக இருக்கும். நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். மன திருப்தியான செய்திகள் வந்து சேரும். அதே போல் நமக்கு உறவினர்கள் வகையில், நண்பர்கள் வகையில் ஆதாயம் கிடைக்கும்.
இந்த குரு வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் குரு இருக்கார். அதனால் குழந்தைகள் சார்ந்த நன்மைகள், மகிழ்ச்சியான தருணங்கள், திருமண வரன் பார்க்குறது, இது சார்ந்த விஷயங்களும் இன்றைக்கி நல்லா நடக்கும். நவம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் ஏழரைக்கு ஸ்டார்ட் ஆகுது. பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் துளாராசியில். இதை வந்து நமக்கு ராகுவை போல் பலன் கொடுக்கும். அப்போ ராகுவை போல் பலன் கொடுக்கக்கூடிய அம்சத்தில் நமக்கு என்ன ஆகும்னா, உற்பத்தி சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷன், ட்ரேடிங் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்டது, எறும்பு சம்மந்தப்பட்ட தொழில் வகைகள், வேஸ்ட்டு ச சார்ந்த, அதாவது கழிவு சார்ந்த ரீசைக்ளிங், ரீப்ராசஸிங் இது மாதிரியான வேலைகள் நல்லாயிருக்கும். ஒரு பழைய இடத்த வாங்க, பழைய வீடு வாங்கிறது, பழமையான ஒரு பொருட்களை வாங்கிறது, இது சார்ந்த விஷயங்களும் இன்றைக்கி நடக்கும். அதாவது வீட்டில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதுக்கான ஒர்க்கு பண்ணுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது யாருக்கெல்லாம் சனி நமக்கு தொழில் கிரகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அதே போல் ராகு தொழில் கிரகமாக இருந்தாலும் ஐடி லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நவம்பர் இருபத்தொம்பது வெள்ளிக்கிழமை இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து காலையில் பத்து பதினேழுக்கு முடிஞ்சு விசாக நட்சத்திரம் தொடங்குது. அப்போ நமக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவை போல் சந்திரன் செயல்படுறாரு. பட்டாலும் கூட குரு நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால சிறப்பை தருகிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது புதிய நபர்களை சந்திக்கிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, கான்ட்ராக்டு கையெழுத்து இது பண்ணுறது, ஒரு அரசு துறை நிறுவனங்கள், அரசு சார்ந்த வேலைகள், உத்தியோகம், இப்போ ஒரு புகழ்பெற்ற மனிதர்களை சந்திக்கிறது, பெரிய மனிதர்கள் ஆதரவு, இதுக்கெல்லாமே நல்லா இருக்குது. சிறப்பான நாளாக அமைகிறது. இன்றைக்கி வந்து குரு வந்து குருவினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது வக்கரகதியில் சந்திரனாக மாறுகிறார். அதாவது மிருகசிரீஷ நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரிவர்ஸில் நட்சத்திரம் மாறுதல், அதாவது வியாழக்கிழமை நைட்டு மாறுறதுனால இன்றைக்கி அந்த பலனை நம்ம அனுபவிக்கலாம். அதனால் நமக்கு குழந்தைகள் வழியிலையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி மற்றும் நமக்கு குழந்தைகளுடைய கல்வி பலம், சுப நிகழ்ச்சிகளுக்கான தருணங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிடத்திற்கு விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி, நம்ம ராசியிலேயே சந்திரன் வந்துடுறாரு. குருவை போல் செயல்படுறாரு. குருவினுடைய பார்வைக்கும் அங்கே சந்திரன் இருக்கிறதுனால இது வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், கோயிலுக்கு போகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், பெரிய மனிதர்கள் ஆதரவு மற்றும் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட காரியங்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. பன்னிரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு சனிக்கிழமை அன்னைக்கு அனுஷ் அனுஷ நட்சத்திரம் தொடங்குது. அப்போ நம்ம ராசியிலேயே சனியினுடைய நட்சத்திரத்தில் போகும்போது சூரியனும் அதே நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து பலன் கொடுக்குறாங்க. ஒன்பதாம் இடத்துல கடகராசியில் செவ்வாயும் சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் இருக்குது. அஞ்சாம் இடத்துல ராகுவும் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இந்த சூரியன், சந்திரன், அஞ்சாம் இடம் ராகு, ஒன்பதாம் இடம் செவ்வாய், இது எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி ஒரு திரிகோண பார்வையாக பலன்களை கொடுக்குது. தந்தை வர்க்கம், கூட பிறந்தவங்க, நம்முடைய குழந்தைகள், இது சார்ந்த வகையில் நமக்கு உண்டான தனித்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கி ஆதாயங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் போட்டிருந்த திட்டங்களெல்லாம் இன்றைக்கி செயல்பாட்டுக்கு வரும். ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அது வந்து பொருளாக கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி, கலைத்திறமைகள், இதை இதன் மூலமாக வரக்கூடிய ஒரு அசர்ட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இது வருமானத்துக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தின் மூலமாக பொருளாதார நன்மைகள் கிடைக்கிற மாதிரி நம்முடைய மூளை உழைப்பு சார்ந்து கமிஷன் தொ தொகை, இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, இந்த க ஒரு மார்க்கெட்டிங் லைன் லைனில் இருக்கிறது, அந்த மாதிரி வகையில் நமக்கு போதனா மார்க்கம்னு சொல்லக்கூடிய கன்சல்டிங் பிஸ்னஸ் வகையிலையும் நமக்கு பொருள் சேரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. டிசம்பர் ஒன்றாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சனியினுடைய அனுஷ நட்சத்திரம் முடிஞ்சு விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரம் மதியம் ரெண்டு இருபத்தி மூணுக்கு புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால சந்திரன் புதன் சேர்க்கை பலனை கொடுக்குறாரு. அதனால் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் நல்லாயிருக்கும். நமக்கு சுபகாரியங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ புதன் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஒரு ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்டது, ஒரு இப்போ எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்ட அமைப்புகளெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது வித்தைகள், வித்தைக்கு காரகன், லாயர்ஸுக்கும் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் ரெண்டாந்தேதி திங்கட்கிழமை காலையில் பத்து நாற்பத்தஞ்சுக்கு இந்த கேட்டை நட்சத்திரம் முடிவுற்று மூல நட்சத்திரம் நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் கேது நட்சத்திரத்தில் போகிறாரு. இன்றைக்கும் மகிழ்ச்சியான தருணங்கள், நல்ல ஒரு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கி வந்து மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் நடக்கும், உறவுகள் சார்ந்த நன்மைகள் இருக்கும்.
இப்போ கலைத்திறமைகள் இருக்கிறவங்களுக்கு கலைத்திறமைகள் மூலமாக ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்து புதுசாக கிடைக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இந்த வகையில் இந்த எட்டு நாட்களும் நமக்கு கிரகங்கள் நட்சத்திரங்களின் மூலமாக நன்மைகளை தருகின்றன. தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.